பெரியார் அண்ணா கலைஞர் இவரின் வழியில் இயங்கும் இந்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம்.
அப்போது தராசு சின்னம் பொறிக்கப்பட்ட கொடிதான் திராவிட இயக்கமான நீதி கட்சி மாநாடுகளிலும் விழாக்களிலும் உயர ஏற்றப்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு சேலம் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட அண்ணாதுரை தீர்மானம் வாயிலாக திராவிடர் கழகம் என்ற பெயரை சூட்டினார் தந்தை பெரியார். அப்போது தராசு கொடியே பயன்படுத்தப்பட்டது. ஒரு விழாவில் அக்கொடியை ஏற்றிய பெரியாரின் அண்ணன் மகளும் ஈவேகி சம்பத்தின் சகோதரியுமான மிராண்டா, நமது கொடி புரட்சிகரமாக இருக்க வேண்டும் என்றார். இதே கருத்தை பலரும் பெரியாரிடம் வலியுறுத்தி வந்தனர். கொடியின் நிறம், அதன் வடிவமைப்பு பற்றி குடியரசு, விடுதலை பத்திரிகைகளில் கழக தொண்டர்களிடம் கருத்து கேட்டார் பெரியார். பலரும் கருப்பு சிவப்பு வண்ணத்தில் கொடி இருக்கலாம் என்று தெரிவித்திருந்தனர். இந்த நிறங்கள் இருப்பது போல கொடியை வடிவமைக்க சொல்லிவிட்டு சென்றார் பெரியார். குடியரசு பத்திரிகை அலுவலகத்தில் இதழ் பணிகளை முடித்ததற்கு பிறகு இரவோடு இரவாக கொடி வடிவமைப்பு பணியில் ஈடுபட்டார் ஈரோடு சண்முக வேலாயுதம். கருப்பு நிற கொடியில் நடுவில் சிவப்பு வட்டம் இருப்பது போல கொடியை வடிவமைக்க வேண்டும் என தீர்மானித்து ஒரு தாளில் வடிவமைக்க தொடங்கினர். கருப்பு மை கொண்டு தாள் முழுக்க கருப்பு நிறத்தை பூசிவிட்டார்கள். நடுவில் சிவப்பு வட்டம் வரைய வேண்டும். சிவப்பு மையை மேசை டிராவில் வைத்து பூட்டிவிட்டு சென்றிருந்தார் கராரான மேனேஜர் கரிவரதசாமி. அவர் வருவதற்கு காலை ஆகிவிடும். அதனால் அதற்கு முன் பெரியாரிடம் கொடி வடிவமைப்பை காட்டி ஒப்புதல் பெற வேண்டும். சிவப்பு நிறத்திற்கு என்ன செய்வது என்று அனைவரும் யோசித்துக் கொண்டிருந்த போது குடியரசு பத்திரிகையின் துணை ஆசிரியரான கலைஞர் தன் விரலில் குண்டூசியால் குத்தி கொப்பளித்து வந்த ரத்தத்தால் சிவப்பு வட்டத்தை வரைந்தார். குருதியில் வடிவமைக்கப்பட்ட அந்த கொடிக்கு பெரியார் ஒப்புதல் கொடுத்தார். புதுக்கொடி பறந்தது. கருப்பு சமுதாயத்தில் நிலவும் மூட நம்பிக்கையின் இருள். சிவப்பு வட்டம் அந்த இருளை விரட்டும் பகுத்தறிவு புரட்சியானது. கொள்கையும் குறிக்கோளும் ஒன்றே, லட்சியத்தை அடைவதற்கான பாதைகள் தான் வேறு என திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கிய பேரறிஞர் அண்ணா அதே கருப்பு சிவப்பு நிறங்களை சம அளவில் திமுகவின் கொடியில் பயன்படுத்தினார். மேலே கருப்பும் கீழே சிவப்புமாக கொடியை வடிவமைத்ததற்கான காரணத்தையும் விளக்கினார். கருப்பு நிறம் என்பது அரசியல், பொருளாதார, சமுதாய வாழ்வில் உள்ள இருண்ட நிலை. சிவப்பு நிறம் அம்மூன்று துறையில் உள்ள இருண்ட நிலையை போக்கி ஒளி நிலையை உண்டாக்க வேண்டும் என்பதை காட்டும் குறியீடு. இருண்ட நிலையை ஒளிநிலை அழித்துக் கொண்டு வர வேண்டும். இருண்ட வானில் அடியில் தோன்றி எழும்பும் உதய சூரியனைப் போல் என்ற கருத்துடன் கருப்பு மேலும் சிவப்பு கீழும் வைக்கப்பட்டுள்ளது என்றார் அண்ணா. திமுகவின் இருவண்ண கொடியை தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் ஏற்றி அதிகமான கிளைக்கழகங்களை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சேலத்தில் நடந்த சிறப்பு மாநாட்டில் கழக கொடியை ஏற்றி உரையாற்றியவர் இன்றைய கழகத் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். திமுக எதிர்க்கட்சியாக இருந்த நேரம் கழகத்தினர் அனைவரும் தங்களின் வாகனங்களில் இருவண்ண கொடியை பறக்கவிட வேண்டும் என்றார். கார், இருசக்கர வாகனங்கள், சைக்கிள் என எந்த வாகனமாக இருந்தாலும் அதில் கொடியை பறக்கவிட இது இயக்கத்துக்கு புது தெம்பை கொடுத்தது. மக்களிடம் திமுகவுக்கான செல்வாக்கையும் அதிகமாக்கியது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சி அமைத்தது. கட் அவுட் வேண்டாம், கழக கொடிகள் பறக்கட்டும் என்பதை கழக தலைவர் தன் பிறந்த நாளின் போதும் தான் பங்கேற்கும் நிகழ்வுகளின் போதும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வலியுறுத்தி வருகிறார். கருப்பு சிவப்பு என்பது வெறும் வண்ணமல்ல, அது ஒவ்வொரு உடன்பிறப்பின் குருதியிலும் கலந்துவிட்ட உணர்வு. அண்ணாவால் தொடங்கப்பட்டு கலைஞரால் கட்டி காக்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள அரசியல் பேரியக்கமான திமுகவின் பவள விழாவை ஒட்டி வீடுகள் தோறும் கொடியேற்ற வேண்டும் என தலைவர் அன்பு கட்டளையிட்டிருக்கிறார். உள்ளத்தில் கொள்கைகளை பதிய வைத்து இல்லத்தில் இருவண்ண கொடி உயர பறக்கட்டும். சிவப்பு நிற மனித ரத்தம் உடன்பிறப்புகளுக்கு மட்டும் கருப்பும் சிவப்பும் இரண்டரக் கலந்த நிறமாகட்டும்.
பெரியார், அண்ணா, கலைஞர் இவரின் வழியில் இயங்கும் இந்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம்.